ஹாய் வெஸ், இந்த வீடியோவில் திருக்கோயிலூரில் ரோஷினி பெண்கள் அழகு நிலையம் அப்படின்ற பேரில் ஒரு பார்லர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, பியூட்டி பார்லர். இங்கே வந்து கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குறைந்த செலவில் மேக்கப் செய்யப்படும். அடுத்தது ஃபேஷியல், ஹேர் கட்டிங், ஐப்ரோ இதெல்லாமே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸுக்கு போடக்கூடிய ஆரியா ஒர்க், அதுக்கான கிளாஸும் சொல்லிக் கொடுக்குறாங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த இடத்துல வந்து நீங்கள் ஆரியா ஒர்க் கற்றுக்கலாம். ரொம்ப குறைவான கட்டணம் தான் வாங்குறாங்க. அடுத்தது மேக்கப்புக்கு உங்களுக்கு எந்த மாதிரி மேக்கப் வேணுமா இருந்தாலும் நீங்கள் அந்த மேக்கப் பண்ணிக்கலாம். மேக்கப்புக்குமே பார்த்தீங்கன்னா குறைவான கட்டணம். மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி மேக்கப் வேணும்னாலும் செஞ்சு கொடுப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த மேக்கப் பிடிச்சிருக்கா என்னன்றது சொல்லுங்கள். நகை செட்டு வாடகை வேணும்னாலும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன்ஸில் மாறு வேடங்கள், அதாவது அம்மன், பாரதியார், காந்தியடிகள், அன்னை தெரேசா, இந்திரா காந்தி அம்மா, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி கேரக்டர்ஸ் வேணுமோ அதுக்கான மேக்கப்பும் போட்டு கொடுப்பாங்க. குறைவான கட்டணத்திலே போட்டு கொடுப்பாங்க. அவசியம் ரோஷினி பெண்கள் பியூட்டி பார்லருக்கு வாங்க. வந்து உங்களுடைய அழகுக்கு மென்மேலும் அழகை சேர்த்துக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் குறைவான செலவில் உங்களுக்கு மேக்கப் பண்ணிக்கலாம். உங்களுடைய அந்த குறைவான செலவுக்கு நீங்கள் மேக்கப் பண்ணுறதுனால உங்களுடைய சேமிப்பும் கூடும், குடும்ப வருமானமும் பெருகும். மறக்காமல் ரோஷினி பியூட்டி பார்லருக்கு வாங்க. ரோஷினி பியூட்டி பார்லருக்கு வாங்க, மேக்கப் பண்ணுங்கள். உங்கள் அழகை எப்போதும் பொலிவுடன் பார்த்துக்குங்க. எப்போதுமே நம்ம அழகாக இருந்தால் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் நம்ம பியூட்டிஃபுல்லாக தெரியும் போது ஒரு மதிப்பு இருக்கும். நம்ம நமக்கு ஒரு மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். அதனால் எல்லாருமே அவங்களுடைய பியூட்டியை மேலும் மெருகேற்றி பியூட்டியாக பார்த்துக்கணும். அடுத்தது இன்றைக்கி நான் ரோஷினி பியூட்டி பார்லர் போயிருந்தேன். போயிட்டு என்னுடைய ஹேர் கட் பண்ணியிருந்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஹேர் கட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. ஹேர் கட்னா பின்னாடி கிடையாது, முன்னாடி கட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. அது பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் அந்த சிக்ஸ்த்து செவன்த்து அப்படிலாம் படிக்கும் போதுலேருந்து அது பண்ணணும்னு ஆசை. அப்படி கட் கட் பண்ணும்போது யாராவது என்னை கிண்டல் பண்ணுவாங்களோ, ஏதாவது பண்ணுவாங்களோ அப்படின்னு எனக்குள்ளே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அதனால் நான் வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஹேர் கட்டிங் பண்ணதே கிடையாது. ஆனாலும் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மார்ச் மாதம் ஆறாந்தேதி நான் ஹேர் கட் பண்ணேன் ஃபஸ்ட் டைமு. முன்னாடி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும் அப்படின்றதுனால, என்ன எனக்கு முன்னாடி ஹேர் கட் பண்ணால் பிடிக்குன்றதுனால ஹேர் கட் பண்ணிட்டேன். அடுத்தது அதன் பிறகு தொடர்ச்சியாக ஒரு மூணு நாலு டைம் நான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பின்னாடி ஸ்டெப் கட் பண்ணியிருந்தேன். எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கி ஹேர் கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் போயிட்டு ஹேர் கட் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டைல், எந்த மாதிரி மேக்கப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் ஹாப்பியாக இருங்க. மனசை, எல்லாருடைய மனசையும் எந்த நேரத்துலையும் எல்லோரும் சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு காலகட்டம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஹேர் கட் பண்ணால்.